ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST ASTRO TV வாழ்வில் வளர்ச்சி. ST ASTRO டிவியை கண்டு மகிழுங்கள்.
பிரிந்தவர்களை ஒன்று சேர்த்துவதிலும் சொத்து பிரச்சனையை முடக்கி கிடக்கும் சொத்து பிரச்சனையை வெளி உலகத்துக்கு எடுத்துச் செல்லும் எங்களது அருமைக்குரிய எனது தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுப்பிரமணியன் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இப்பொழுது முதலாவதாக அன்புக்குரிய ஆசான் சந்திரநாடி வித்தகர் ஐயா தனக்கொடி ஐயா அவர்களை பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் ஆமா. ஸ்டார் அறக்கட்டளை தலைவர் ராஜா சங்கர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் நிர்வாகிகளுக்கும் இங்கு வந்திருக்கும் ஜோதிடர்கள் அனைவருக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் தலைப்பு எதிரடை நட்சத்திரங்கள். எனக்கு குருவாயிருந்து இதை சொல்லிக் கொடுத்தவர் திரு மந்திராச்சலம் ஐயா அவர்கள். இந்த எதிரடை நட்சத்திரங்களை பற்றி பார்ப்போம். இந்த எதிரடை நட்சத்திரங்கள் என்ன செய்யும்? ஒரு திசா புத்தி நடக்கும்போது இந்த திசாவும் புத்தியும் ஒன்றுக்கொன்று எதிரடையில் வருமே ஆனால் அந்த திசா புத்தியில் அவருக்கு நல்லது நடக்குமா என்று கேட்டால் நடக்காது என்றே சொல்லலாம். வழக்கமாக சனி திசை சுக்கிரன் புத்தி என்றால் அவர்கள் இருவரும் நண்பர்கள், நல்லதுதான் நடக்கும் என்று சொல்வார்கள். அதே அவர்கள் ஒருவருக்கொருவர் எதிரடை நட்சத்திரத்தில் நின்று விட்டால் கண்டிப்பாக நல்லது நடக்காது. அதை கவனமாக நம் ஜோதிடர்கள் கணித்து சொல்ல வேண்டும். மேலும் இந்த திசா புத்திகள் எதிரடையில் வரும்போது திசாநாதன் கொடுக்கலாம் என்பார், ஆனால் புத்திநாதன் கொடுக்க விடமாட்டார். அதே புத்திநாதன் கொடுக்கலாம் என்றால் திசாநாதன் ஒத்துக்கொள்ள மாட்டார். இவர் இப்படி ஒருவருக்கொருவர் அவர்களுக்குள் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். அந்த திசா புத்திகள் சுமாராகத்தான் செல்லுமே ஒழிய சிறப்பாக இருக்கும் இருவரும் நண்பர்கள் என்று சொல்ல முடியாது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவரு சனி வந்து நல்ல இடத்துல உட்கார்ந்துருப்பார், சுக்கிரன் வந்து வேதகன் வீட்டுல உட்கார்ந்துருக்காருன்னா அவராலையும் நல்லது செய்ய முடியாது அங்கிருந்து. அதனால இந்த வேதகன் பாசகன் இதையும் பார்க்கணும். எதிரடை நட்சத்திரங்களையும் கவனிச்சுதான் ஜோதிடம் சொந்தம்னா 100க்கு 100 சரியா வரும். பொதுவாக லக்ன சுபர்கள், இயற்கை சுபர்கள் இவங்கெல்லாம் திசா புத்தி நடத்துனாங்க அப்படின்னா எப்பவுமே நல்லதுதான் நடக்கும் தான் நம்ம எப்பவுமே சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அது அப்படி இல்லை. இந்த எதிரடி நட்சத்திரத்தை வந்து ஒருவருக்கு ஒருவர் விடமாட்டாங்க. அந்த எதிரடி நட்சத்திரத்துல உட்கார்ந்துட்டாங்கன்னா இது பிரச்சனையா தான் இருக்கும் எப்பவுமே. இப்போ 5ஆம் இடத்துல ஒரு சுபகரம் இருந்து நடத்துது, 5ஆம் அதிபதி திசை நடக்குது. ஆனா அந்த 5ஆம் அதிபதி திசைக்கு நடக்கக்கூடிய புத்தி எதிரடியில் நின்று போச்சுன்னா அந்த 5ஆம் பாகத்துக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்காது. அதே மாதிரி ஒவ்வொரு பாகவத்துக்கும் நீங்க கணக்கு போட்டுக்கலாம். அந்த பாகவ அதிபதி திசா நடந்து அந்த பாகவ அதிபதியோட புத்தி நடக்குது அப்படின்னா அந்த புத்தியும் ஒண்ணுக்கு ஒண்ணு எதிரடியில வந்துருச்சு அப்படின்னா அந்த பாகவத்துக்கான பலன்கள் கிடைக்காது. இது ரொம்ப கவனமா பார்க்கணும். அடுத்து நம்ம ஜோதிடர்கள் எல்லாருமே அதை கவனமா கவனிச்சுக்கணும். ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தருக்கு வந்து பிறந்த நட்சத்திரம் என்னவோ அந்த பிறந்த நட்சத்திரத்துக்கு எதிரடியில லக்னம், லக்னாதிபதி, சந்திரன் இவங்கெல்லாம் வந்துட்டாங்க அப்படின்னா அந்த ஜாதகர் வாழ்க்கையில கண்டிப்பா கஷ்டமா தான் பட்டுட்டு இருப்பார ஒழிய அவரால் மேல வரவே முடியாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கோச்சாரத்தை கவனிக்கிறப்போ இன்னைக்கு கோச்சார நட்சத்திரம் என்ன, அந்த கோச்சார நட்சத்திரத்துக்கு நம்ம ஜாதகத்தில் ஜனன ஜாதகத்தில் எந்தெந்த கிரகம்லாம் எதிரடியில் நிக்குதுன்னு பாத்தீங்கன்னா அந்த கிரக காரகத்துவம் இன்னைக்கு கிடைக்கவே கிடைக்காது. இப்போ நம்ம இப்போ தினப்பலன்கள் சொல்றாங்க. தினப்பலன்கள் சொல்றப்போ எல்லாரும் இந்த எதிரடை நட்சத்திரத்தை தான் மேக்சிமம் பயன்படுத்துவாங்க. லக்னம், லக்னாதிபதி, சந்திரன் இவங்க 3 பேரும் இன்னைக்கு கோச்சார நட்சத்திரம் என்னவோ அந்த நட்சத்திரத்துக்கு எதிரடியில வந்துட்டாங்கன்னா கண்டிப்பா அன்னைக்கு அவங்க அமைதியா இருந்துக்கணும், எந்த வேலையுமே செய்யக்கூடாது. செஞ்சா எல்லாத்துலயுமே பிரச்சனை வரும். அதே மாதிரி ஒவ்வொரு அந்த நட்சத்திரத்துக்கு இல்ல ஒரு பாகமும் மட்டும்தான் எதிரடியில் வருது அப்படின்னா அந்த ஒரு பாகவத்துக்கு உண்டான காரகத்துவம் எதுவுமே கிடைக்காது. தொழில் பாகமா இருந்துருச்சு அப்படின்னா அன்னைக்கு தொழில்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இல்லைன்னா அதனால ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். இப்போ 1, 5, 9 நம்ம என்ன சொல்றோம், தர்ம திரிகோணம் சொல்றோம். தர்ம திரிகோண திசா புத்திகள் நடக்கிறப்போ கண்டிப்பா ஒருத்தருக்கு நஷ்டம் வந்தே தீருங்கிறது விதி. தர்மத்தால் நஷ்டம், நம்மை அறியாமை யாருக்கா கொடுத்துருவோன்றது விதி. ஆனா இதுவே அந்த ஒரு நட்சத்திரம் எதிரடையில் நின்று போச்சு அப்படின்னா அவன் தர்மம் செய்ய மாட்டான், அப்ப நஷ்டம் வராது.
அதை நீங்க கவனிச்சு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2, 6, 10 அர்த்த திரிகோணம். இந்த அர்த்த திரிகோணம் திசாபுத்தி நடக்கும்போது என்ன சொல்லுவோம்? பணம் வரும், பொருள் வரும்னு சொல்லுவோம். ஆனா அதுல ஒரு கிரகம் வந்து எதிரடையில் நின்று போச்சு அப்படின்னா அந்த நேரத்துல கஷ்டம்தான் வரும், பணம் வராது. அதே மாதிரி இப்போ ஒவ்வொரு இதுக்கும் நீங்க பார்க்கலாம். இப்ப 4, 8, 12 மோட்ச திரிகோணம். இது வந்து என்ன சொல்லும்? மரணத்தை பத்தி சொல்லும், இல்லைன்னா அதிர்ஷ்டத்தை பத்தி சொல்லும். இப்போ இது எல்லாமே சுபகிரகங்களா நின்றுச்சுன்னா அது மரணத்தை தான் சொல்லும். அதுலயே ஒரு கிரகம் எதிரடையில் நின்று போச்சு அப்படின்னா கண்டிப்பா அது அதிர்ஷ்டத்தை தான் கொடுக்குமோ ஒழிய மரணத்தை கொடுக்காது. அதை நீங்க ரொம்ப நல்லா கவனிக்கலாம். இப்போ இந்த எதிரடை நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். அப்படின்னா நான் சொல்றது உங்களால முடிஞ்சா நோட் பண்ணிக்கங்க, இல்லைன்னா அப்புறம் வீடியோ பார்த்துக்குங்க. இப்ப சூரியனுக்கு எதிரடையில 12 நட்சத்திரம் வரும். சூரியன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த நட்சத்திரத்திற்கு 12 நட்சத்திரங்கள் எதிரடையில் வரும். அதாவது சூரியன் நிற்கும் நட்சத்திரத்துக்கு 5, 7, 8, 10, 12, 14, 15, 18, 21, 22, 23, 27 இந்த 12 நட்சத்திரங்கள் எதிரடையில வரும். அதாவது எப்பவுமே ஒரே இதா வராது. சூரியன் எங்க நிற்கிறாரோ அங்கிருந்து அந்த நட்சத்திரத்திலிருந்து நீங்க கணக்கு எடுத்துக்கணும். அந்த கணக்கு எடுத்தீங்கன்னா இந்த நட்சத்திரங்கள் பூரா எதிரடியில வந்துடும். அப்ப அந்த எதிரடியில வருதுங்கிறப்போ அந்த சூரியனுக்கு எதிரடியில கோச்சாரம் வந்தா கூட சரி, அந்த அன்னைக்கு நீங்க வந்து அப்பா கிட்ட பேசுறது இல்ல ஒரு இது பண்றதெல்லாம் வந்து அந்த சூரியன் காரகத்தம் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் கிடைக்காம இருக்கும். அதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சந்திரனுக்கு எதிரடியில 7 நட்சத்திரம் வரும். அந்த சந்திரன் எந்த நட்சத்திரம் நிக்கிறாரோ அதுல இருந்து கணக்கு எடுக்கணும். எடுத்தீங்கன்னா 5, 7, 8, 12, 18, 25 இந்த 7 நட்சத்திரங்கள் சந்திரனுக்கு எதிரடியில் வரும். அப்போ அதையும் நீங்க கோச்சார இன்னைக்கு என்ன நட்சத்திரமோ அதுக்கு எதிரடியில வந்துருச்சு அப்படின்னா அன்னைக்கு சந்திரன் சம்பந்தப்பட்ட காரகத்தங்கள்ல மிக கவனமா இருக்கணும். அதே மாதிரி செவ்வாய்க்கு பாத்தீங்கன்னா 5 நட்சத்திரங்கள் எதிரடியில வரும். அந்த 5 நட்சத்திரம் என்னன்னா 3, 7, 10, 15, 21. இந்த செவ்வாய் நிக்கிற நட்சத்திரத்திலிருந்து இதை எண்ணிக்கணும். ஏன்னா இது வந்து செவ்வாய் எதிரடியில் இருக்கிறப்போ கண்டிப்பா அதுக்கான பலன்கள் கிடைக்காம போயிடும். அதே மாதிரி புதன் நிற்கும் நட்சத்திரத்துக்கு 4 நட்சத்திரம் எதிரடியில வரும்.
அது என்னன்னா 4 நட்சத்திரங்கள் புதன் நிற்கும் நட்சத்திரத்துல 5, 11, 21, 22 ஆகிய 4 நட்சத்திரங்கள் எதிரடியில வரும். அதே மாதிரி குரு நிற்கிற நட்சத்திரத்துக்கு 3 நட்சத்திரங்கள் எதிரடியில வரும். அந்த 3 நட்சத்திரங்கள் என்ன அப்படின்னா 6, 7, 9 இந்த 3 நட்சத்திரங்கள் அதுக்கு எதிரடியில வரும். அதே மாதிரி சுக்கிரன் நிற்கும் நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா 3 நட்சத்திரம் எதிரடியில வரும். 20, 22, 24. சுக்கிரன் நிற்கும் நட்சத்திரத்திலிருந்து எண்ணணும், அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி நிற்கும் நட்சத்திரத்துக்கு 7 நட்சத்திரங்கள் எதிரடியில வரும். அந்த 7 நட்சத்திரங்கள் என்னன்னா 5, 6, 8, 10, 11, 20, 26. இந்த 7 நட்சத்திரம் சனிக்கு எதிரடியில வரும். சனி நிற்கும் நட்சத்திரத்திலிருந்து எண்ணிக்கணும். சனி எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அங்கிருந்து 5 அந்த மாதிரி. அதே மாதிரி ராகுக்கும் கேதுக்கும் 2 நட்சத்திரங்கள் மட்டுமே எதிரடியில வரும். 20ம் 22. ராகு கேதுக்கள் எந்த நட்சத்திரம் நிற்கிறாங்களோ அதுல இருந்து 20, 22 மட்டும் எதிரடியில வரும். இதை நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா பார்க்கணும். பார்த்து பலன் சொன்னா மட்டும்தான் இந்த பலன்கள் சரியா வரும், இல்லைன்னா வராது. அது ரொம்ப நீங்க முக்கியமா கவனிக்கணும். இந்த இப்ப இன்னைக்கு தினப்பலன்கள் டிவியில எல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா, இது பூராமே வந்து இந்த எதிரடை நட்சத்திரம் வச்சுதான் சொல்றாங்க. இன்னைக்கு கோச்சார நட்சத்திரம் எங்க நிக்குது, அந்த கோச்சார நட்சத்திரம் எந்தெந்த இது கிரகத்துக்கு எதிரடியில வருது, அதை பார்த்துட்டு அது எந்தெந்த லக்னத்துல இருக்கு, அந்த லக்னத்துக்கு அப்ப அது எதிரடையில இருந்தா வேற பலன். அதுக்கு அந்த லக்னத்துக்கு சுபகரமா இருந்தா அதுக்கு சுப பலன்கள். அங்க உள்ள இருக்கிற நட்சத்திரங்களை வச்சு கனெக்ட் பண்ணி தின பலன்கள் இதை வச்சு ஈஸியா சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால இதையும் ரொம்ப கவனிச்சுக்கங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு ஒரு திசாபுத்தி நடக்கிறப்போ நீங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இந்த பலன்களை பார்க்கணும். இப்போ திசை ஒவ்வொரு திசைக்குமே ஒரு ஒரு கிரகம் ஒரு இடத்துல நிக்குது, அந்த கிரகத்துக்கு எதிரடியில புத்திநாதன் வந்துட்டாருன்னா அந்த புத்தி முடிய வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அந்த புத்தி கொடுக்க வேண்டியது கண்டிப்பா கிடைக்காது. அதை ரொம்ப கேர்ஃபுல்லா நம்ம பாட்டுக்கு 5ஆம் அதிபதி திசை நடக்குது நல்லா இருக்கும், 9ஆம் அதிபதி திசை நடக்குது நல்லா இருக்கும், பாக்கியாதிபதி திசை நல்லா தான் இருக்கும்னு சொல்லக்கூடாது. அந்த பாக்கியாதிபதிக்கு எதிரில ஒரு கிரகம் நின்று போச்சு அப்படின்னா அந்த பாக்கியம் கிடைக்காது, அப்ப பிரச்சனை தான் வரும். இது எல்லாத்தையும் கவனிச்சுதான் நம்ம வந்து இந்த எதிரடியை பத்தி பேசணும். ஏன்னா இந்த எதிரடி நட்சத்திரங்கிற கான்செப்ட் வந்து ரொம்ப பெரிய கான்செப்ட். இது மகரிஷி மந்திராச்சலம் ஐயா கிட்ட நான் ஒரு மாசம் படிச்சேன் இந்த ஒரு எதிரடி நட்சத்திரம் மட்டுமே. அதே மாதிரி இது வந்து இதை பத்தி ஃபர்ஸ்ட் எதிரடி நட்சத்திரம் பற்றி அவருக்கு வந்து உபதேசிச்சார். யாரு? அவரோட குரு. அவரோட குருநாதர் வந்து பாத்தீங்கன்னா அவர் பேர் எனக்கு தயானந்த ஜோதி அவர்கள். தயானந்த ஜோதி ஐயா தான் கோலாட்டத்தின் கோள்களின் கோலாட்ட நாயகனே அவர்தான். அவர்கிட்ட இவர் படிச்சு அவர்கிட்ட கத்துக்கிட்டு வந்து அதுக்கு மேல வந்து அவரு இதுல ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. மந்திராச்சலையும் ஆராய்ச்சி பண்ணி தான் இந்த நட்சத்திரங்களை பிரிச்சு எடுத்திருக்காரு. அதுலயும் இன்னும் நிறைய இருக்கு. ஒரு எல்லா எதிரடை நட்சத்திரங்களும் தீமை செய்யுங்கிறது இல்லை. அவங்க ஒரு சில நட்சத்திரங்கள் வந்து அப்படியே பட்டும் படாம போயிடும். ஒரு வண்டி ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்னா ஒரு வண்டியில போய் உழுகுறான், அவனுக்கு ஒண்ணும் ஆகாது, வண்டிக்கு தான் அடிபடும். அந்த மாதிரி இந்த எதிரடை நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமா இருக்கும். அதுலயே வந்து கொஞ்சம் டேஞ்சரஸ் எதிரடி நட்சத்திரம் இருக்கும். அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா அவன் அடிபட்டு ஐசியூல போற லெவலுக்கு கூட வருவான். இதையும் கரெக்டா பார்க்கணும். அது எந்தெந்த நட்சத்திரம் எது எதுக்கு ரொம்ப நட்பு, அதி நட்பு எது, குறைஞ்ச நட்பு எது, எது எதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப மோசமா அவனுக்கு பண்ணும் அப்படிங்கறத கிளீனா பார்த்துட்டீங்கன்னா இந்த எதிரடி நட்சத்திரத்தை வச்சுக்கிட்டு நீங்க ஜோதிடத்துல அப்படியே விளையாண்டுக்கிட்டு பதில் சொல்லலாம். அவ்வளவு சீக்ரெட் இருக்கு அதுல. இந்த எதிர நட்சத்திரங்கள் தெரிஞ்சிச்சுன்னா போதும். அதை வச்சுக்கிட்டு நீங்க தினப்பலன், இப்போ பேப்பர்ல தினப்பலன் எழுதுறாங்க, டெய்லி யூடியூப்ல போடுறாங்க, இது எல்லாமே இதை வச்சுக்கிட்டு நம்ம செய்யலாம். அந்த அளவுக்கு ஒரு லக்னத்துக்கு எதிரடையில என்ன கிரகம் இன்னைக்கு வருது, கோச்சாரத்துல இன்னைக்கு வந்த கிரகம் இப்ப மேசத்துக்கு எதிரடையில வருதா, அப்ப மேசத்துக்கு உண்டான பலன்கள் என்ன, மேசம் வந்து என்னென்ன காரகம் இருக்கு, அப்ப அந்த காரகங்கள் எதுவுமே வராது அப்படிங்கிறது தான் அன்னைக்கு சரியா வராது அந்த மேச லக்கணக்காரத்துக்கு அப்படின்னு சொல்லிடலாம். இது ரிஷப லக்கணத்துக்கு அது நல்லா இருக்கு, எதிரடையில வரல அப்படிங்கிற பட்சத்துல ரிஷப லக்கணத்துக்கு நல்லதா பலன் சொல்லிடலாம். அன்னைக்கு இருக்கிற கிரக நிலை மற்ற கிரக நிலையில இன்னைக்கு கோச்சாரத்தை வச்சுக்கிட்டு என்ன பலன் சொல்ல முடியும் அப்படின்னு நம்ம பாக்குறப்போ கிளீனா அது வந்துடும் நமக்கு. அதனால எல்லாரும் இந்த எதிரடை நட்சத்திரங்களையும் பயன்படுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். இது ஒண்ணு ஒண்ணுக்கு அதே மாதிரி திசா புத்திகள் பார்க்கறப்பவும் இந்த காலப்பகை திசையெல்லாம் கரெக்டா கவனிங்க. கவனிச்சோம்னா நம்மள ஜோசியத்துல ஜெயிச்சுட்டு வர்றதுக்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ். நார்மலா பார்த்துட்டு நம்ம அடிப்படை பார்த்துக்கிறோம், இந்த கிரகம் இங்க இருந்தா என்ன பலன், இந்த கிரகம் இங்க இருந்தா பலன் நமக்கு சொல்லி தந்துடுறாங்க. தர்ம திரிகோணம், மோட்ச திரிகோணம், அர்த்த திரிகோணம் சொல்லி கொடுத்துடுறாங்க. ஆனா இந்த திரிகோணங்கள்ல ஒரு கிரகங்கள் நின்னா என்னென்ன செய்யும், எதிரடை கிரகம் நின்னா என்ன பண்ணும், ஒரு திசாபுத்தி நல்லா இருக்கு அப்படின்னா கூட அந்த திசாபுத்தி வந்து அந்த வயசுக்கு காலப்பகை புத்தியா திசா புத்தியா வந்துச்சுன்னா அந்த திசாபுத்தி பயன் இல்லாம போகும் அப்படிங்கிறதையும் இதையெல்லாம் வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த எதிரடை நட்சத்திரத்துல கண்டிப்பா எல்லாரும் பயன்படுத்தணும்னு கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என் பெயர் தனக்கோடி, பள்ளிப்பாளையம். எனது ஃபோன் நம்பர் 93 64 11 12 94 மற்றும் 94 44 91 11 96. வணக்கம்.
மிகவும் சிறப்புங்க ஐயா. எப்பவுமே ஐயா பேசுனாங்கன்னா அவருடைய பாணிக்கு எந்த சப்ஜெக்டா இருந்தாலும் எடுத்துட்டு போயிடுவார். எதிரடை நட்சத்திரங்கள் ஐயா சொன்ன போல ரொம்ப இது பெரிய சப்ஜெக்ட். ஐயா மிகவும் எல்லோருக்கும் புரியுமாறும் இது எளிமையாக்கி கொடுத்திருக்கிறார். ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஐயா அவர்களை கௌரவிக்குமாறு நமது சேலத்தை சேர்ந்த சண்முகம் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். அடுத்தபடியாக திருப்பூரை.